வணக்கம். இப்ப நான் வந்து ஒரு ஆளை வந்து பார்க்க வந்திருக்கேன். அது யாருன்னு சொன்னா சினிமா நடிகரும் ஒரு பிரபல யூடியூபருமான கன்னியாகுமரி மாவட்டம் மேய்க்க மண்டபத்தை சேர்ந்த இமயம்நியூஸ் சார்பாக அவரை அன்போடு வரவேற்கிறேன். சார் வாங்க.
வணக்கம் சார்.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன் சார். அப்புறம் உங்க இந்த சேனல் வந்து தொடங்கி எத்தனை வருஷம் ஆகுது சார்? இவ்வளவு பிரபலமா போயிட்டு இருக்கீங்க, மக்கள் எல்லாம் ரொம்ப விரும்பி பாக்குறாங்க.
விஜய் ஜோஸ்ன்னு ஒரு சேனல் இருக்கு. அது தொடங்கி ஒரு 3 வருஷம் ஆகுது. இப்போ வந்து இமயம்நியூஸ் அப்படின்னு ஒரு யூடியூப் சேனலை வந்து நடத்திட்டு வரேன்.
சரி.
இப்போ இதன் மூலமா மக்களுக்கு சில நல்ல கருத்துக்கள் எல்லாம் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி சார், உங்க கருத்துக்கள் எல்லாம் பிடிச்சுதான் மக்கள் விரும்பி எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. அதான் உங்களுக்கு இதுல இருந்து மக்களுக்கு வந்து நீங்க இதுல இருந்து என்ன சொல்றீங்க, எப்படி?
மக்களுக்கு வந்து என்ன சொல்றேன்னா, நம்ம யாரும் வந்து யாருக்காகவும் வந்து இது பண்ணக்கூடாதுன்னா நமக்கு என்ன தோணுதோ அதை நம்ம செஞ்சுட்டு போகணும். தப்பான வழியில போகக்கூடாது. நமக்கு ஒண்ணு பிடிச்சிருக்கு, அதை நம்ம செய்யலாம்.
ஓகே சார், உங்களுக்கு வந்து இந்த சினிமாவில் நடிக்கிறதுக்குள்ள ஆசை வந்து அப்படின்னா விருப்பம் எப்படி வந்து சார்?
சினிமால நடிக்கணும்னு ஆசை வந்துச்சுன்னா எனக்கு கேப்டன் அவரை பார்த்து தான் சினிமால நடிக்கணும்னு அப்படி ஆசை வந்துச்சு. தற்போது தேடுங்கண்கள்னு ஒரு படத்தை எடுத்திருக்கேன். அந்த படம் வந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெருப்பு படம் தற்போது ஷூட்டிங் நடந்துட்டு இருக்குது. இந்த நெருப்பு படம் வந்துச்சுன்னா அடுத்த கட்டமா சினிமால வந்து ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குன்னு நம்புறேன்.
இல்ல சார், உங்களுக்கு சின்ன வயசுல இருந்து இந்த ஆசை இருந்துச்சா, இல்ல இடையில வேற யாரையாவது வந்து இந்த சந்திச்சு அப்புறம் இந்த மாதிரி ஆசை வந்துச்சா?
இல்ல, சின்ன வயசுல இருந்து இந்த ஆசை இருந்துச்சு. நான் வந்து 8வது படிக்கும்போது எனக்கு சினிமா நடிக்கணும்னு ஆசை தான். அப்போ வந்து 1997 ஒரு படம் தேவயானி அவங்க கூட நான் வந்து ஹீரோவா ஒரு படம் வாய்ப்பு வந்தது. அப்போ வந்து எனக்கு வந்து என்ன சொன்னாங்கன்னா, சினிமாவுக்கு போனால் எல்லாரும் அடிப்பாங்க உதைப்பாங்க அப்படின்னு சொன்னால அப்போ சின்ன பையன்லாம் கொஞ்சம் பயப்படுவேன். அதனால சரி கொஞ்சம் தள்ளி போயிட்டேன். இப்போ சமீபத்தில் எனக்கு இப்போ கேப்டன் அவரை அந்த கேப்டன் படங்களெல்லாம் பார்க்க பார்க்க எனக்கு வந்து ரொம்ப ஒரு ஆசை வந்துச்சு, நம்மளும் அவர் இருக்க இடத்துல நம்மளும் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
சரி, ஓகே சார். அப்புறம் நீங்க இந்த யூடியூப்ல வீடியோஸ் எல்லாம் போடும்போது இந்த மக்கள் எல்லாம் வந்து இந்த நிறை குறைகள் ஏதாவது சொல்லியிருக்காங்களா? இல்ல உங்களை மனசை பாதிச்ச விஷயங்கள் ஏதாவது இருக்கா? இல்ல சந்தோஷப்படுத்தின விஷயம் ஏதாவது இருக்குன்னு நான் சொல்லலாமே?
சந்தோஷப்படுத்தினதான் இருக்குது. அதே போல பாதிச்ச விஷயங்களும் இருக்கு. ஆரம்ப கட்டத்துல எல்லாம் நான் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் இந்த யூடியூப்ல எல்லாம் வீடியோ போடும்போது யாரும் மதிக்க மாட்டாங்க. மதிக்க மாட்டாங்கன்னா ஏதோ ஒரு தீண்டத்தகாத மாதிரி நம்மளை வந்து ஒதுக்கி வச்சிருவாங்க.
சரி சரி.
ஆனா வந்து இப்போ அப்படி கிடையாது. அதுக்கப்புறம் ஊர்ல ஷூட்டிங் வச்சு அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே கொஞ்சம் நல்ல விதமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. இப்போ நான் வந்து பொதுவாக வந்து என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து சினிமால இருக்கவங்க எல்லாருமே சினிமா சரி, அதே மாதிரி யூடியூப்ல இருக்கவங்க, இன்ஸ்டாகிராம்ல இருக்கவங்க, ஃபேஸ்புக்ல இருக்கவங்க எல்லாருமே வந்து கெட்டவங்க கிடையாது. அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு செய்யறாங்க. இப்போ வந்து அவன் வந்து இதுல வந்து அவனுக்கு ஒரு ஆசை இருக்கு, நம்ம இப்படி பண்ணலாம் அப்படின்னு. ஆனா இதை வந்து மத்தவங்க வந்து அதை குறையா பாக்குறாங்க. குறையா பார்த்துட்டு இவனுக்கு வந்து இது தேவையில்லாத வேலை.
இல்ல சார், அது மக்கள் வந்து ஒவ்வொரு விதமான ஆட்களும் ஒவ்வொரு விதமா தான் இருப்பாங்க.
ஆமா.
உங்களை வந்து பாதிக்கப்படும் கூடிய அப்படி யாராவது ஏதாவது பேசியிருக்காங்களா?
பேசியிருக்காங்க. ஆனா நிறைய பேர் பேசியிருக்காங்க. ஆனா பேசினவங்க எல்லாம் இப்போ வந்து அப்படி பேசுறது கிடையாது. ஏன்னா அவமானப்படாம எந்த துறையிலுமே, அது சோசியல் மீடியால இருக்கட்டும், அதே மாதிரி சினிமாவா இருக்கட்டும், அவமானப்படாம எதுவுமே வர முடியாது.
இந்த அவமானங்கிறது எல்லாருக்குமே வரும்னு சொல்றீங்க, அப்படித்தானே?
ஆமா, கண்டிப்பா எல்லாருக்குமே வரும். அதை முதல்ல வந்து நம்ம இந்த சோசியல் மீடியா, இந்த சினிமா இதுக்கெல்லாம் நுழையணும்னா நம்ம முதல்ல ஆளு யாரை பார்க்கணும்னா அவமானத்தை தான் பார்க்கணும்.
சரி.
அந்த அவமானத்தை பார்த்து அவனை தாண்டி போனாதான் நம்ம ஜெயிக்க முடியும்.
சரி சார், ஓகே சார். அப்ப இதுல இருந்து நீங்க வந்து இது மற்றுள்ள யூடியூபர் சின்னதா வரக்கூடியவங்களுக்கு நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து என்ன சொல்றீங்கன்னு விருப்பப்படுறீங்க?
நான் வந்து என்ன சொல்றேன்னா, எல்லாருமே வாங்க, இது வந்து தப்பு கிடையாது.
ம் ம்
தப்பா பாக்குறவனுக்கு அது தப்பு, சரின்னு நினைக்கிறவங்களுக்கு இது கண்டிப்பா சரி.
ம் ம்
இதுல வந்து யார் வேணாலும் வரலாம். இந்த சினிமா ஒண்ணு, அரசியல் ஒண்ணு.
ம் சரி.
இதுல வந்து நீ வராத நான் வராத அப்படின்னு சொல்ல, உனக்கு திறமை இருந்தா நீ வந்து ஜெயிச்சுட்டு போ. முடிஞ்சா நான் என்ன இப்ப புதுசா யாராவது ஆரம்பிக்கணும்னா கூட அதுக்கு உண்டான உதவியை நான் கண்டிப்பா பண்ணுவேன். இதுல வந்து உங்களுக்கு என்ன சொல்லணும், உங்க குறை, உங்க மக்களுக்கு இதன் மூலமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? வெறுமா ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிங்க. இன்னும் எத்தனை பேர் லட்சம் லட்சமா வருமானம் பாக்குறாங்க. எடுத்த உடனே எதுவுமே கிடையாது, போக போக எல்லாமே வரும்.
எல்லாமே இந்த உழைப்பு இருந்தா எல்லாம் வரும்னு சொல்றீங்க சுருக்கமா, அப்படித்தானே சார்?
ஆமா, இந்த துறையை பொறுத்த சோசியல் மீடியா அப்படின்னு பார்த்தாவே முதல்ல இதுவும் ஒரு சினிமா தான்.
அப்ப உழைப்பு முயற்சி ரெண்டும் இருந்தா எதுலையுமே சாதிக்கலாம்னு சொல்றீங்களா எப்படி?
ஆமா, கண்டிப்பா உழைப்பு, முயற்சி. ரெண்டாவது வந்து அவமானத்தை பார்க்க கூடாது. நம்மளை வந்து பேசுறவங்க ஆயிரம் ஆயிரம் பேசுவாங்க, இவனுக்கு தேவையில்லாத வேலை.
ம்
அதே மாதிரி நம்ம ஒரு ஒரு லேடி கூட நம்ம பேசினாவ, அவங்க கூட ஒரு டூயட் போட்டாவ, அதே வந்து தப்பா சொல்ற காலம். நம்ம இதுவே வந்து இந்த குமரி மாவட்டத்துல கண்டிப்பா நிறைய பேர் தப்பா சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனா இன்னைக்கு அதான் நான் சொன்ன பாத்தீங்களா, முதல்ல நம்ம சந்திக்க வேண்டியது வந்து அவமானம்.
ம் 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 சரி சார், அவமானத்தை தாண்டி விடணும்னு சொன்னீங்க.
அந்த அவமானத்தை தாண்டி இப்ப நான் வந்துட்டேன். ஆமா.
சரி சார், ஓகே சார். நீங்க வந்து மக்களோட இவ்வளவு விஷயங்களை சொல்லி இந்த கருத்துக்களை வந்து இந்த பரிமாற்றம் பண்ணதுக்கு நன்றி சார். வணக்கம். மக்கள் எல்லாருக்கும் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.